இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு இந்த பப்பாளி பழத்தை பறிச்சுக்கலாங்க. இங்கே ஒன்று இருக்குது, இதான் இங்கே ரெண்டு இருக்குது. அது போக மேலே வர்றது அப்புறம். இன்றைக்கி 3 பழத்தையும் பறிச்சிடலாம். முன்னாடி பழமெல்லாம் அப்படியே எடுக்கும்போதே பறிக்கிறேன். அப்புறம் 10 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பழம் பறிக்கிறேன். இதை வந்து நான் செல்லை ஆஃப் பண்ணிட்டு தான் பறிக்கணும். வாங்க, நான் 3 பழத்தையும் பறிச்சாச்சு. அடுத்தது நம்ம ஒரு வாங்க ரோஸ் இருக்குது, பறிச்சுக்கலாம். ஒன்று பறிச்சிட்டேன். இது ஒரு ரோஸ் இருக்குது, இது உள்ளே தள்ளி இருக்குது. ரெண்டு ரோஸு. அப்புறம் வாங்க, இது சாம்பார் கொஞ்சம் அவரைக்காய் பறிச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம் பாருங்கள். டெய்லி 4 காய் 5 காய் பறித்து வச்சுருக்கு வீட்டில். இன்றைக்கி பறிக்கிற ஸ்டேஜில் எவ்வளவு, ஒரு காய் தான் இருக்குது. ஒரு 3 நாளாக பறித்து வச்ச காய் இருக்குது. அப்படியே நெய் மிளகா வச்சுக்கோன்னு. அப்படியே செடியிலேயே இருக்கட்டும், வேணுங்கும்போது தேவைங்கும்போது பறிச்சுக்கலாம். இது பாருங்கள், இது நல்லா பெருசாக இருக்குது. 2 மிளகா போதும். இது என்ன பீக்கிங்காய்ங்க பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? இது பூவு, காய் மேலே பார்த்து தான் போயிட்டுருக்கு. போயிட்டு கொக்கி மாதிரி பாருங்கள். இது வந்து அதோட இது பூவெல்லாம் உளுந்தது பாருங்கள். கொத்து பீக்குன்னா பூ பாருங்கள், கொத்து கொத்தாக வைக்கிது. கொத்து பீக்கன் போல் இருக்குது. ஆனால் நீட்டமாக வருதே.
அப்புறம் பச்சை மிளகா, நீட்ட பச்சை மிளகா. இதுக்கு பேர் என்னன்னு பார்க்குறேன். இது வானம் பார்த்த மிளகாய். இதுலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குது. நம்ம இன்றைய அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்னென்ன அறுவடைனா இங்கே பாருங்கள், பப்பாளி பழம் 3 பறிச்சிருக்கு. இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்னென்ன அறுவடைனா பாருங்கள், வெண்டைக்காய் வந்து 2 நாளைக்கு முன்னே, அது நேற்று முந்தா நேற்றெல்லாம் பறித்தது. 3 நாள்த்த காய்ங்க. அது ஒட்டுக்கா பறிக்கலான்னா எல்லாம் முத்திரும். அது பறித்து வச்சுருக்கு. அப்புறம் பப்பாளி பழம் 3 பறிச்சுட்டு வந்திருக்கேன். நம் மரத்தில், மாடித்தோட்டம் கிடையாது, கீழிருந்து வந்திருக்கு. அதுபோக பூக்கள் இங்கே பாருங்கள், அது போக பூக்கள் ரோஸு, பாருங்கள். பாருங்க, not rose, அப்புறம் இந்த பட்டன் ரோஸ் மாதிரி ஆரஞ்சு கலரு, அது போக தவணம், அதுலேயும் ஒரு வெண்டைக்காய், அப்புறம் 2-3 அவரைக்காய் இருந்துச்சு. அது நம்ம வீட்லேயே பூஜைக்கு பூக்கள் பாருங்கள். அப்புறம் வெஜிடபிள் சமைக்கிறதுக்கு நெய் மிளகாய், வெண்டைக்காய், அப்புறம் பழங்கள், பழம். பாருங்கள், இதுதான் இன்றைய அறுவடை.